பழகிக்கோங்க. சூப்பர் அண்ணா, சூப்பர் சூப்பர் சூப்பர். செல்வா அண்ணா என்ன சிரிப்பு. Welcome to Selva Anna, Selva Ganesh Anna. Good morning. மணி எட்டு மணி ஆச்சா? ஏழு ஐம்பத்தி ரெண்டு. இன்னும் டென் மினிட்ஸ். இந்த படம் என்ன படம்? கருப்பு நிலா பாட்டு என்ன படம்? யாருக்காச்சும் தெரியுமா? நல்லா இருக்கீங்களா பாப்பா? ஹஸ்பண்ட் குழந்தை எப்படி இருக்காங்க? சூப்பராக இருக்கோம் அண்ணா. என்னை லைவ்ல வந்து ஒரே ஒரு ஆள் பாப்பான்னு சொல்கிற ஒரே ஒரு ஆள் செல்வா அண்ணா. ராஜா அண்ணா சொல்லுவாங்க, அதுக்கப்புறம் இப்போ செல்வா அண்ணா. வண்ண வண்ண முகம் காட்டேன், வானவில்லின் முகம் காட்டேன், சின்ன சின்ன மழலை பேசி கொஞ்சம் வரும் நேரே வா. அம்மா தாயே, தயவு செய்து நீ வாயை திறந்து பாடாதம்மா. உன் பாட்டை கேட்டு கட்டி வைத்திருந்த மாடு பிச்சுக்கிட்டு ஓடிடுச்சு. இனி அதை எங்கே தான் தேடி கண்டுபிடிக்க கொன்றுவேன். சின்னதுரை அண்ணா பிச்சு விடுவிச்சு. பாட்டை அவ்வளோ கேவலமா பாரு. பாட்டை கண்டுபிடிங்க அண்ணான்னா பாட்டை கேட்டு மாடு ஓடி போச்சான். போங்க நீங்களும் பின்னாடியே ஓடுங்க துரத்திக்கிட்டு. ஏ மாடே வா, ஏ மாடே வா. குயில் சவுண்டு கேட்டிங்களா? அழகா இருக்கு. மாடு பிச்சுக்கிட்டு ஓடிடுச்சு.
இப்படிதான் நானும் தூக்குனேன். ஏதோ ஒரு மேம் அழுதுச்சு.
அம்மா தாயே, அம்மா தாயே, தாயோ, அம்மா தாயே, தாயா செய்து தேடு நீ பாயா தோராய்த்து துரத்து. தள்ளு, கமெண்ட் வந்திருக்கு படிக்க.
கமெண்ட் படிக்க நான் படிச்சு
செல்வண்ணா என்ன டெலிட்டு? குயில் பாடும் ஓ வந்ததென்ன இளமானே.
நான்
குயில் பாடும் ஓ வந்ததென்ன இளமானே. ஓகே பாய், மீண்டும் சந்திப்போம். ஓகே அண்ணா, நானும் முடிக்க போகிறேன். Thank you Chelladurai அண்ணா, பாய்.
கமெண்ட் சொல்லுங்க.
மீண்டும் சந்திப்போம் இரவு.
ரெண்டு பேர் கமெண்ட்ல இருக்கீங்கன்னு சொல்லுங்க.
இரவு எத்தனை மணி அண்ணா? இன்னைக்கு வந்து டோட்டல் ஆஃப் அண்ணா ஒம்பது டு ஈவினிங் ஐந்து. வந்துச்சுன்னா சார்ஜர் இருந்துச்சுன்னா போட்டுருவேன். அப்படி இல்லாட்டினா எட்டு மணி. ஆனால் ஏழு டு எட்டு கொஞ்சம் சேனலை செக் பண்ணிக்கோங்க, ஏன்னா நோட்டிஃபிகேஷன் வர மாட்டேங்குதா. ஓகேவா? ஏழுலேருந்து எட்டு மணிக்குள்ளே பாருங்கள். Okay, nineties reels try Gayathri. Okay Anna, I will try. Happy சாங்கா சோகப்படலாம்.